ஒரு காலகட்டத்தில் பெயர் கிறிஸ்தவ சபைகள்னு ஒரு கூட்ட சபைகளை பெந்தெகோஸ்தே சபைகள் அடையாளம் காட்டின. அவங்கெல்லாம் பாரம்பரிய சபை, புராதன சபை, சமுதாய சபை, உயிரில்லாத சபை அப்படின்னெல்லாம் பெந்தெகோஸ்தே சபைகள் அடையாளம் காட்டி கொடுத்தன அதை விசுவாசிகளுக்கு. அன்று ஒரு கூட்டம் சபைகளுடைய நிலைமை அவ்விதமாக தான் இருந்தது. இன்றைக்கு அதே நிலைமையில தான் இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னால், அன்றைய நாட்களில் ஜனங்கள் மத்தியில் இந்த புராதன திருச்சபையில் மெயின்லைன் சர்ச்சஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற விதமான ஒரு ஃபீலிங் இருந்தது. அதே நேரத்தில் இந்த பெந்தெகோஸ்தே சபைகளை தான் அவங்க ரொம்ப கிரேட்டு, அவங்க ரொம்ப ஆவியில் நிரம்புறவங்க, ரொம்ப அபிஷேகம் பெற்றவங்க, ரொம்ப வல்லமையானவங்க, ரொம்ப கர்த்தருக்காக வாழ்கிறவங்க, அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒப்பீனியன் இருந்தது. இந்த காலகட்டத்தில் நடந்த சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நடந்தது. ஆனால் இன்றைக்கு அது எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பார்க்கணும். ஒரு காலகட்டத்தில் புராதன திருச்சபைகள், மெயின்லைன் சர்ச்சஸ், இல்லை என்றால் இவர்களுடைய பார்வையில் பெயர் கிறிஸ்தவ சபைகள் என்று சொல்லப்படுகிற சபைகளில் நடைபெற்ற நிறைய காரியங்களை அந்த நாட்களில் பெந்தெகோஸ்தே பாஸ்டர்களும் பெந்தெகோஸ்தே விசுவாசிகளும் சரமாரியாக அதை என்ன பண்ணுவாங்கன்னா பரிகாசம் பண்ணுவாங்க. ரொம்ப ஹியூமராக அதை குறித்து பேசுவாங்க, ரொம்ப நையாண்டி பண்ணுவாங்க. ஆனால் என்ன அதில் என்ன இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க நையாண்டி பண்ண நிறைய விஷயங்கள் உண்மை, அதுதான் சொல்ல வரேன். அன்றைய தினங்களில் பெந்தெகோஸ்தே திருச்சபைகள் தங்களை தலை சிறந்த சபைகளாக காட்டிக்கொண்டு தங்களை ஆண்டவருக்கு பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற சபைகளை காண்பித்து கொண்டு இந்த புராதன திருச்சபைகளை, மெயின்லைன் சர்ச்சஸில் பாரம்பரிய சபைகளை நிறைய விஷயங்களில் வந்து நையாண்டி பண்ணாங்க, பரிகாசம் பண்ணாங்க. அந்த அதற்கு அவர்கள் வைத்திருந்த கருத்துக்கள் சரியானதாக சொல்கிறேன். சரி, இப்போ என்ன? ஒன்றும் கிடையாது. அன்றைக்கு அவர்கள் எந்தெந்த காரியங்களுக்காக பேர் கிறிஸ்தவ திருச்சபைகள் என்று அவர்கள் அடையாளம் காட்டின சபைகளை பரிகசித்தார்களோ, நையாண்டி பண்ணினார்களோ, பல்வேறு விதமாக கேலி பேசினாங்களோ, அதே எல்லா காரியங்களும் இன்றைக்கு பெந்தெகோஸ்தே சபையில் இருக்கிறது. அதெல்லாம் பார்க்க வேண்டிய காரியம். அன்றைக்கு எவைகளை பரிகசித்தார்களோ இன்றைக்கு அந்த காரியங்கள் இவரிடத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க? அன்று அவர்கள் பரிகசிக்கப்பட்டது போல இவர்களும் பரிகசிக்கப்படும் நிலைமைக்கு, அன்றைக்கு அவர்களை நையாண்டி செய்தது போல இன்றைக்கு இவர்களை நையாண்டி செய்யும்படிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதைத்தான் நம்ம கவனிக்க வேண்டும். முதலாவது, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பெந்தெகோஸ்தே திருச்சபைகள், இந்த பெயர் கிறிஸ்தவ சபைகள் தான் ரெவரண்ட், பிஷப், மாடரேட்டர், அது இதுன்னு ஊர்பட்ட மத பதவிகள் இருக்கும்.
அதையெல்லாம் இவங்க பார்த்துட்டு கர்த்தருடைய ஊழியம் செய்கிறவனுக்கு என்ன பதவி தேவைப்படுது? பைபிளில் ஆண்டவரை தெளிவாக சொல்லியிருக்காரு, யாரையும் குருன்னு சொல்லாதீங்க, நான் ஒருத்தர் தான் குரு. அப்புறம் இப்போ இவங்க எப்படி ரெவரண்டு? அவங்களே கேட்டுக்கிறாங்க, ரெவரண்ட், நான் ரெவரண்ட் வந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த அவங்க சொல்கிறதை இவங்க சுட்டி காட்டுவாங்க. சரிதான், ரெவரண்ட், பிஷப் இந்த மாதிரி பட்டங்களை வைத்தே தங்களை மேன்மை பாராட்டி கொண்டு வந்த நிலைமை இருந்தது. இன்றைய பெந்தெகோஸ்தே சபைகளுடைய நிலைமை என்ன? அன்றைக்கு தேவ ஊழியக்காரர்கள் எதற்கு ரெவரண்ட் பட்டம், பேராயர் பட்டம், மாடரேட் பட்டம்? இன்னைக்கு என்ன அதெல்லாம் இங்கே வந்துச்சு. சபையில் சாதாரண விசுவாசிகளாக இருக்கிற நிறைய பேருக்கு ரெவரண்ட் இருக்கு, ரெவரண்ட் பட்டம் இருக்கு. பெந்தெகோஸ்தே திருச்சபைகளில் சாதாரணமாக விசுவாசிகளாக இருக்கிற நிறைய பேருக்கு பேராயர் பட்டம் இருக்கு, கார்டினல், ஆர்ச் பிஷப், என்னென்ன அலங்கோலங்கள் எல்லாம் இருக்கிறது இன்றைக்கு பெந்தெகோஸ்தே திருச்சபைகளில். ஏன் இதை சொல்றேன்னா, அன்றைக்கு இதைத்தானே நீங்கள் பரிகசித்தீர்கள். அன்றைக்கு மெயின்லைன் சர்ச்சஸில் ரெவரண்ட், பேராயர், பிஷப்புடைய அழைக்கப்படுறதெல்லாம் பார்த்து நீங்கள் எவ்வளவா பரிகசித்தீர்கள். நீங்கள் இன்றைக்கு ஏன் பரிகசிக்கப்படுகிற நிலைமைக்கு வந்தீர்கள்? அதுதான் கேள்வி. ஏன் அந்த நிலைமை நீங்கள் தழுவினீங்க? அவங்கள விட நீங்கள் உங்களை சுப்பீரியராக காண்பிக்க வேண்டிய நிலைமையில நீங்கள் அவர்களுக்கு அவர்களால் பரிகசிக்கப்படுகிற நிலைமை தள்ளப்பட்டு விட்டீர்களே, என்ன நடந்தது? அன்றைக்கு மெயின்லைன் சர்ச்சஸில் உள்ள போதர்களெல்லாம் அங்கி போட்டிருப்பாங்க, கழுத்தில் சிலுவை ஒன்று தொங்க விட்டுருப்பாங்க பேராயர்களெல்லாம். அப்போது இதெல்லாம் பார்த்து விட்டு பெந்தெகோஸ்தே திருச்சபைகள் அங்கி தேவையா? நாம் எளிமையாகத்தானே காணப்படணும், இந்த மாதிரி அங்கியெல்லாம் போட்டுக்கிட்டு வரணுமா? சிலுவை கட்டி கழுத்தில் தொங்க விடணுமா? இன்றைக்கு பெந்தெகோஸ்தே திருச்சபைகளுக்கு மத்தியில் இந்த கலாச்சாரம் இருக்கிறதா இல்லையா? ரவுண்ட் காலர் இல்லையா? தங்களை ஒரு குறிப்பிட்ட மத போத பதவியில் இருக்கிறத காட்டுறதுக்கு இன்றைக்கி பெந்தெகோஸ்தே திருச்சபைகளை எத்தனை போதர் ரவுண்ட் காலர் வச்சிருக்கிறாங்க. அன்றைக்கு இதுதான் பரிகாசம் பண்ணாங்க. நான் இங்கே இப்போ வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அன்றைக்கு நீங்கள் எதை பரிகாசம் பண்ணினீர்களோ அவைகளெல்லாம் உங்களிடத்துல வந்து சேர்ந்திருக்கிறது. அது எப்படி? இன்றைக்கு பெந்தெகோஸ்தே உபதேசத்தில் இருக்கிற நிறைய பாஸ்டர்கள் வந்து அங்கி போடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் எங்கள் பாண்டிச்சேரிலேயே அப்படி ஒரு திடீர்னு ஒரு ஃபேஷன் வந்தது. கொஞ்சம் பாஸ்டர்ஸ் திடீர்னு பார்த்தா அது வரலும் அவங்க வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருந்தாங்க, ஜிப்பா போட்டிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தா எல்லாம் அங்கி போட்டு சிஎஸ்ஐ பாஸ்டர் மாதிரி வந்து நின்னாங்க. என்னடா ஆச்சுதுன்னு கேட்டால், இல்லைங்க நம்ம அங்கேயே போட்டுட்டு போனால் தான் ஜனங்கள் மத்தியில் ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் போனால் கூட ஃபாதர்னு மதிப்பாங்க. நாம் வெறும் ஜிப்பா போட்டுட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு போனால் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. பெந்தெகோஸ்தே பாஸ்டர்னு சொன்னால் எங்கேயுமே மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் சமுதாயத்தில் நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன் வேணும், நமக்கு ஒரு நல்ல இமேஜ் வேணும், அதனால் அங்கேயே போட்டோம். அப்புறம் கொஞ்சம் நாள் பேர் அங்கேயே கலட்டிட்டாங்க, கன்வீனியன்ட்டாக இல்லை. எதற்கு சொல்ல, இன்றைக்கு நிறைய பெந்தெகோஸ்தே பின்னணியில் இருக்கிற நிறைய போதகர்கள் அங்கி போட்டு தான் வர்றாங்க, ரவுண்ட் காலர் பண்ணிக்கிறாங்க, சிலுவையை தொங்க விடுறாங்க, கையில் ஒரு பெரிய கோலை வச்சுக்கிறாங்க. இப்போ கூட நான் இருபத்தாறாம் தேதி ஒரு நிகழ்ச்சி கோயம்புத்தூரில் நடந்தது. அவங்க அவங்க ஒரு பெரிய குச்சியெல்லாம் வச்சுருக்கிறாங்க, சிலுவை வச்சுருக்கிறாங்க, தலையில் ஒரு குடுவு மாதிரி ஒரு தொப்பி வச்சுருக்கிறாங்க. யாருன்னா பெந்தெகோஸ்தேக்காரங்க.
ஏன் இந்த நிலைமை வந்தது? நீங்கள் வைக்கக்கூடாது நான் சொல்ல வரல. அன்றைக்கு நாம் பரிகசித்தோமே, இன்றைக்கு ஏன் பரிகசிக்கப்பட்ட விஷயங்களை கொண்டு நம்மை அலங்காரப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு நமக்கு என்ன நிகழ்ந்தது? அந்த காலத்துல எல்லாம் பெந்தெகொஸ்தே சபை மக்களுடைய திருமணங்களுக்கோ எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போனீங்கன்னா யாருக்கும் தெரியும் இது பெந்தெகொஸ்தே பின்னணியில் உள்ளவங்களுடைய நிகழ்ச்சி நடக்குன்னு. அந்த அளவுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவாங்க, நகையெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப தாழ்மையாக இருப்பாங்க, வெள்ளை உடை அணிந்திருப்பாங்க, ரொம்ப சாதாரணமாக தோன்றுவாங்க. அப்படி தான் தோன்றணும்னு நான் உங்களுக்கு சொல்லலை, இப்படி தோன்றுனாங்கன்னு சொல்கிறேன். சரி, என்ன அதில்? ஆனால் அன்றைக்கு அவ்விதமாக தோன்ற ஒரு பக்கத்தில் இந்த ஆபரணம் போடுகிறதான பெயர் கிறிஸ்தவ திருச்சபையை சார்ந்தவர்களை சரமாரியாக பரிகாசம் பண்ணுவாங்க. அள்ளி போட்டிருக்காங்க பாருங்க, காதில், கழுத்தில், கையில், விரல்ல. தேவையா? உள்ளான அலங்காரம் தானே அலங்காரம். பரிசுத்த அலங்காரம் இல்லாதபடிக்கு ஆபரணங்கள் அள்ளி தெளித்திருக்கிறாங்களே. காஞ்சிபுரம் போட்ட புடவை கட்டிட்டு தான் சர்ச்சுக்கு வரணுமா? பனாரஸ் தான் கட்டணுமா? தேவையா? இப்படியெல்லாம் கேட்டாங்க. இன்றைய நிலைமை என்ன? இன்றைக்கு பெந்தெகொஸ்தே உபதேச பின்னணியிலே நடைபெறுகிற திருச்சபைகளில் அந்த பின்னணியில் உள்ளவர்களுடைய திருமணங்களை போய் பாருங்கள். ஒரு பெந்தெகொஸ்தே தோற்றமுடைகளை பார்க்கிறது ரொம்ப கடினம். பாஸ்டர் இப்படி நல்லா ராயல் லுக்கில் வர்றாங்களே, எல்லாம் அட்டகாசமான உடை அலங்காரத்தில் வர்றாங்க. அப்படி வரக்கூடாது நான் சொல்ல வரல. ஆனால் அன்றைக்கு நீங்கள் இதையெல்லாம் பரிகாசம் பண்ணீங்க, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அன்றைக்கு புராதன திருச்சபை சேர்ந்தவர்கள் ஆடம்பரமாக உடையணிந்து வருகிறத, கலர்ஃபுல்லாக உடையணிந்து வருகிறத, நல்ல கோட் சூட் போட்டு வருகிறத, கர்த்தருடையவர்கள் மக்கள் இப்படி இருக்கலாமா என்று நீங்கள் கேட்டீர்கள். இன்றைக்கு இதுவே உங்களுடைய அடையாளமாக இருக்கிறது, ட்ரேட்மார்க்காக இருக்குது, உங்களுடைய ஐடென்டிட்டி இதில் தான் இருக்குது. என்ன நடந்தது என்பதை நாம் ஆத்தும பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் வந்து புராதன திருச்சபையில் தான் பெரிய பெரிய சர்ச்சு கட்டுவாங்க, கோபுரம் கட்டுவாங்க, மணிக்கூட்டு கட்டுவாங்க, சிலுவை நடுவாங்க. அந்த நாட்களில் பெந்தெகொஸ்தே திருச்சபையில் சாதாரணமாக கட்டடத்தை கட்டி ஆராதனை பண்ணுவாங்க. அப்போ அவங்க கேட்பாங்க, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு இவ்வளோ பெரிய கோபுரம் தேவையா? இவ்வளோ பெரிய கட்டடம் தேவையா? இவ்வளோ பெரிய டெக்கரேஷன் தேவையா? எதற்கு? நாம தானே தேவனுடைய ஆலயம், அதுக்கு போயிட்டு இவ்வளவு பணத்தை செலவு கோயில் கட்டணும். இன்றைக்கு பெந்தெகொஸ்தே திருச்சபைகளுக்கு மத்தியில் தான் மிகப்பெரிய மெகா சர்ச்சஸ், பெரிய கோபுரம், பெரிய அமைப்பு. எவ்வளோதான் போட்டிட்டாலும் புராதன திருச்சபைக்காரங்க பக்கத்திலே வர முடியாது. எல்லாம் ஐம்பது கோடி நூறு கோடி என்று சொல்லி பெரிய கோயில்களை கட்டுகிறது யார்? அன்றைக்கு இவங்க தான் கேட்டாங்க, நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம், எப்படி நீங்கள் கோயில் கட்டுவீங்க? கோயில் எங்கேருந்து வந்து கேட்டது பெந்தெகொஸ்தே திருச்சபையை சார்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்களே ஆலயம்னு சொல்கிறாங்க. நீங்களே தேவனுடைய ஆலயம் பைபிள் சொல்லுது, தேவன் ஆலயத்தை தங்குவதில்லைன்னு பைபிள் சொல்லுது. ஆனால் இவர் இன்றைக்கு இந்த சத்தியங்களெல்லாம் ஒரு காலத்தில் புரிந்து கொண்டு மற்றவர்களை பரிகாசம் செய்த பெந்தெகொஸ்தே திருச்சபை மக்கள் தான், போதர்கள் தான் இன்றைக்கு பெரிய ச கோயில் கட்டுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் இப்போ ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க, இல்லை நூறு பேர் இருப்பாங்க. ஆனால் ஆயிரம் பேர் கட்டுறாங்க. ஆண்டவருக்காக கோயில் கட்டுறோம், நீங்கள் ஆண்டவர் கோயில் கட்டுறீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு வீடு கட்டுவார் அப்படியெல்லாம் கூட விளம்பரம் கொடுக்குறாங்க.
ஆக இந்த ஷிஃப்ட் எப்படி நடந்தது? அப்போ எதையோ நம்ம தொலைத்து விட்டோமோ, இழந்து விட்டோமோ, அன்றைக்கு எதை பரிகசித்தோமோ அந்த கோலங்களைத்தான் இன்றைக்கு நாம் அடையாளங்களாக வைத்திருக்கிறோம். அவைகளின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம் என்றால் என்ன நடந்திருக்கிறது? ஆவிக்குரிய ரீதியில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்காக தான் இதை சொல்லுகிறேன். புராதன திருச்சபைகளில் தான் அந்த காலத்தில் ஒரு பக்கம் கவர் கொடுத்து காணிக்க வாங்குவாங்க, இன்றைக்கி நடக்குது. இன்னொரு பக்கம் ஒரு தடவை மிஸ் பண்ணிடக்கூடாது, ஒரு தடவை விட்டுறக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு கூ-, குச்சியில் ஒரு பை கட்டி தொங்க விட்டு இன்றைக்கும் அது என்ன காணிக்கை பை, அது வந்து நிறைய வ வசதிக்காக அப்படி செய்ததாக அவர்கள் பக்கத்தில் நியாயம் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு காலத்தில் வந்து அவங்கவுங்க தன்னார்வமாக காணிக்கை கொடுக்கணும், எதுக்கு இந்த பை கட்டி குச்சியில் பை கட்டி இப்படியெல்லாம் காணிக்கை வசூல் பண்ணணும் அப்படி கேட்டதெல்லாம் யாருன்னா பெந்தேகோஸ்தே பின்னணியில் உள்ள போதகர்கள் தான். ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெறுகிறது? பெந்தேகோஸ்தே திருச்சபைகளில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அவங்க பையேந்துனாங்க, இவங்க பக்கெட் ஏந்துறாங்க. புராதன திருச்சபைகள் பையேந்திகள், நீங்கள் பக்கெட் ஏந்திகள். பாருங்க, அதில் வேறு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒருத்தர் கேட்குற இவ்வளோ பக்கெட் தான் இருக்குதா, இன்னும் கொஞ்சம் கொண்டு வாங்க, நம்ம கலெக்ஷன் போட வச்சிடலாம். ஆக எல்லாம் பக்கெட் நிரப்புறது, அவங்க பையன் நிரப்புறாங்க, நீங்கள் பக்கெட்டை நிரப்புறீங்க. ஏன் ஒரு காலத்தில் இதெல்லாம் தவறாக தெரிந்ததே? ஏன் இன்றைக்கு நாம் வந்து காணிக்கை கொடுக்கறது மக்கள் வந்து தன்னார்வத்தோடு கொடுக்கட்டும்னு விடாதபடிக்கு அதற்கென்று ஒரு பாடல் பாட வைத்து எல்லோரும் எழும்ப வைத்து போட வைக்கிறோமே, ஏன் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் சாங்? தன்னார்வம் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? அதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சு அவங்க போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன் நாம் வந்து அந்த மாதிரி பண்ணுறோம்? இல்லை, பக்கத்தில் உள்ளவன் காணிக்கை போட போகிறவங்கள இன்னொருத்தன் சும்மா இருக்க முடியாது, அவனையும் காண காணிக்கை போட வைக்கணும். எதற்காக இதை சொல்லுங்கன்னா, நாம் ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் பரிகாசம் பண்ணித்தானே புராதன திருச்சபைகள், ஒன்றுமில்லாத திருச்சபைகள், செத்த சபைகள், உயிரற்ற சபைகள், உலகத்து சபைகள், சமுதாய சபைகள், நரகத்துக்கு என்று குறிக்கப்பட்ட சபைகள் என்று சொன்னோம். அதே நிலைமையில நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோமே, அப்போ இதான் நம்முடைய நிலைமை என்று சொ- நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது அல்லவா? இன்றைக்கு காணிக்கை குறித்து அளவுக்கு அதிகமான ஆர்வம் காட்டுகிற சபைகள் புராதன திருச்சபைகள் அல்ல. அங்கேயும் நிறைய கவர் கொடுக்குறாங்க, அது அரசாங்கம் வரி விதிக்கிற மாதிரி. இவங்க அப்படி கிடையாது, இதில் தான் உன் ஆசீர்வாதமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பழைய ஏற்பாட்டில் இருக்க பிரமாணங்கள் எல்லாம் அங்கே கொண்டு வந்து தசோபா அதுன்னு காணிக்கைக்கிறோம். இந்த நிலைமைக்கு ஏன் தள்ளப்பட்டோம்? அப்படின்னால் அன்றைக்கே நம்மிடத்தில் இருந்தது போலித்தனம் தானோ? அது ஒரு போலித்தனம், இது ஒரு போலித்தனமோ? இல்லை இருந்து இழந்தோமா, இல்லை இல்லாமலே இருந்தோமா? ஒரு விதமான தோற்றத்தை கொடுத்து கொண்டிருந்தோமா? இருந்து இழப்பார்கள் சிலர், சிலர் இல்லாததை இருக்கிற போல காண்பித்து அது ஃபேடாகும். சிலர் தங்க நகை இழப்பாங்க, சிலர் கோல்டு கவரிங் போட்டிருப்பாங்க. காலங்கள் மாறுகிற பொழுது, தண்ணீர் படுகிற பொழுது, சூரிய வெளிச்சம் படுகிற பொழுது ஃபேடாகும். அதுதான் இன்றைய பெந்தெகொஸ்தே திருச்சபையின் நிலைமையாக இருக்கிறதோ? ஃபேடாகி விட்டதோ? ஒரு காலத்தில் ஒரு பொய் தோற்றத்தை கொடுத்து கொண்டு இன்றைக்கு அந்த தோற்றங்கள் கலைந்து விட்டதோ? நாம் எங்கே வந்து விட்டோம்? புராதன திருச்சபைகளினுடைய நிலைமை விட மோசமான நிலைமைக்கு வந்து விட்டோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புராதன திருச்சபைகளில் பாரம்பரியங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம்.
பரிசுத்தமான காரியங்களை விட பாரம்பரியங்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம். இன்றைக்கு பெந்தெகொஸ்தே சபைகள் அதை விட்டு வைத்திருக்கிறதா? அவர்களுடைய பாரம்பரியம் தான் ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். இன்றைக்கு அது அங்கே வந்திருக்கிறதா இல்லையா? அவர்களுடைய பாரம்பரியம் தான் கேரள் ரவுண்டு, அது இங்கே வந்திருக்கிறதா இல்லையா? இந்த எத்தனை விதங்கள் அவங்க தான் பில்டிங் ஃபண்டெல்லாம் கேட்பாங்க. ஒரு நாள் காணிக்கையெல்லாம் அவங்க தான் கேட்பாங்க. இதெல்லாம் எங்கே வந்திருக்கிறது? இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறது அல்லவா? அப்போ அவர்கள் அந்த பாரம்பரியங்கள் நமக்கு கன்வீனியண்டாக இருக்கிறது என்று கண்டுகொண்டு இப்போ அந்த பாரம்பரியத்தை பின்பற்றுகிறோம். இந்த பாரம்பரியம் தானே ஒரு காலத்தில் நம்ம எதிர்த்தோம், இந்த பாரம்பரியம் எதிர்த்தோம். இன்றைக்கு அந்த பாரம்பரியம் நாம் வைத்திருக்கிறோம். அப்படின்னா what's difference we make? நம்ம என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறோம்? அது மட்டும் இல்லைங்க, ஒரு காலத்தில் புராதன திருச்சபைகளில் ஒருத்தர் பைபிள் காலேஜ் படிச்சுக்கிட்டு தான் ப்ரீஸ்ட் ஆக முடியும், அதாவது போதகராக முடியும், ஆயராக முடியும். இன்றைக்கி அதான் முறை. இந்த முறை சரியாக தவறுன்னு நான் சொல்ல வரல, அந்த அது அதை குறித்து நான் இங்கே பேசவே இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் புராதன திருச்சபைகள் இதற்காகவும் பரிகசிக்கப்பட்டன. எதற்கு இவ்வளோ தியாலஜிக்கல் காலேஜ்? தியாலஜிக்கல் காலேஜில் படிச்சுட்டு வந்தால் உடனே போதகராகிட முடியுமா? ஆரோனை போல் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருத்தர் என்ன செய்ய முடியாது, கனமான ஊழியத்துக்கு வர முடியாது. மோசே எந்த தியாலஜிக்கல் காலேஜுக்கு போனார்? அப்போஸ்தலன் பவுல் அதாவது பேதுரு எங்கே போனார்? யோவான் எங்கே போனார்னு கேட்டாங்க. இன்றைக்கு தியாலஜிக்கல் காலேஜஸ் அதிகமாக வைத்திருக்கவங்க யார்? எந்த டினாமினேஷன்? பேர் கிறிஸ்தவ திருச்சபைகளுடைய பின்னணியில் இருக்கிற டினாமினேஷனா இல்லை பெந்தெகொஸ்தே திருச்சபைகள்? ஏன்னா ஆளுக்காள் வைக்கிறாங்க. ஒரு சபைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சபையில் இருக்கிற மூணு பேர் மூணு நாலு விசுவாசிகளும் அவங்கவுங்க ஒரு தியாலஜிக்கல் காலேஜ் வைக்கிறாங்க. போய் படிக்க முடியாதவங்களுக்கு இங்கேயும் உருவாக்கிறாங்க. மொபைல் ஒன்றும் வரவும் வேண்டாம், நேரில் வர வேண்டாம், எல்லாம் நம்ம நாங்கள் நாங்கள் செய்கிறோன்னு. இன்றைக்கி இது திருச்சபைகளை விட அதிகமான எண்ணிக்கையில் தியாலஜிக்கல் காலேஜஸ் இருக்குது. இனி அதனுடைய அடிப்படையில் ரெவரண்ட், எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேருக்கு பட்டம் இருக்குது ரெவரண்ட். எங்கே போய் இங்கே படிச்சீங்க? அவங்களா புராதன திருச்சபையில் ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க, இத்தனை வருஷம் படிக்கணும். படித்து உருப்படுறாங்களா உருப்படலை அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கிறது, அதை குறித்த ஒரு சரியான செட்டப் இருக்குது. ஆனால் பாருங்க, ரெவரண்ட் பேர் வச்சுருப்பாங்க. யாருங்க, எப்படிங்க ரெவரண்டா, நீங்கள் எங்கே படிச்சீங்க? இல்லைங்க, அவங்க ஒரு தியாலஜிக்கல் காலேஜ் நடத்துனாங்க, அது எங்கே? அதில் அது ஒரு சிஸ்டம், ஒரு பதினஞ்சு நாள் அவங்களுடைய கிளாஸுக்கு போனால் போதும், எங்களுக்கு ரெவரண்ட் பட்டம் கொடுத்துருவாங்க. இனி அதனால பெந்தெகொஸ்தே திருச்சபைகள், அது மட்டும் இல்லை புராதன திருச்சபைகளை இந்த பெந்தெகொஸ்தே திருச்சபைகள் மூலமாக கொடுக்கப்பட்ட பேராயர் பட்டங்களை பெற்று நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு நிறைய பேர் தெரியும். பேராயர் எப்படிங்க வாங்குனீங்க, எப்படி பேராயர் ஆனீங்க? இப்போ புராதன திருச்சபைகளில் பேராயர் ஆகிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிறைய பேர் ஆதரிக்கணும், நிறைய பேர் அவங்களை தெரிந்தெடுக்கணும், சாதாரணம். ஆனால் இப்போ பெந்தெகொஸ்தே திருச்சபையில் ரொம்ப ஈஸி. ஒரு காலகட்டத்தில் என்கிட்டையும் கேட்டாங்க, வாங்க உங்களுக்கு ஒரு பட்டம் தரோம் அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு ஒரு பட்டம் வேணாம், சகோதரங்கிற பட்டமே போதும், எந்த பட்டமும் வேண்டாம் என்று அன்றைக்கு அந்த டெம்டேஷன் நான் வந்து ஓவர் கம் பண்ணேன். என் எனக்கு தேவையில்லை, என்றைக்குமே நான் அதை விரும்பவே இல்லை.
ஆனால் இன்றைக்கு பெந்தெகோஸ்தே திருச்சபைகளுக்குள்ளே எத்தனையோ பேராயர்கள் இருக்கிறார் தெரியுமா? அவங்க ஒரு பாஸ்டர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இவர் பேராயர், அவர் ஒரு லெட்டர் போட்டு வச்சிருப்பார். அங்கிருந்து நிறைய பேர் வந்து இங்கே பேராயர் பட்டம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு ரெவரண்ட் பட்டம் இன்றைக்கு தேவைப்பட்டது? ஏன் வந்து பிஷப் பட்டம் தேவைப்பட்டது? ஏன் இப்பொழுது உங்களுக்கு ஆர்ச் பிஷப் பட்டம் தேவைப்படுகிறது? மாடரேட் தேவைப்படுது, கேர்டினல் தேவைப்படுகிறது? ஏன் அன்றைக்கு இதைத்தான் நீங்கள் பரிகாசம் பண்ணீங்க? ம் பார்த்தீங்கன்னா பாஸ்டர் ஆகணுமா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், ரெவரண்ட் ஆகணுமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், பிஷப் ஆகணுமா பத்தாயிரம் கொடுத்தா போதும், ஆர்ச் பிஷப் ஆகணுமா பதினையாயிரம் கொடுத்தா போதும். அது வரை கூப்பிட்டு கூப்பிட்டு விளம்பரம் பண்ணுறாங்க, வாங்க வாங்க நான் கொடுக்குறோம். எங்கள் சில பத்திரிகையிலே விளம்பரம் வருது, வாங்க உங்களுக்கு நாங்கள் பேராயர் பட்டம் கொடுக்குறோம். புராதன திருச்சபைகள்லையாவது அதுக்குன்னு ஒரு எஜுகேஷன் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க, அதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி வச்சுருக்கிறாங்க, அது சட்டப்படி செல்லும். ஆனால் இன்றைய பெந்தெகோஸ்தே திருச்சபைகளுக்கு மத்தியில் இருக்கிற அந்த ரெவரண்ட் பட்டத்துக்கு செல்லுபடி ஆகாது. ஆளுக்காளுடைய பேராயர். அது வந்து கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சும்மா இருந்தவங்க எல்லாம் பேராயர் ஆகிட்டாங்க. ஏன்னா வெளிநாடுகள் எல்லாம் போயாச்சுன்னு சொன்னால் இந்த பட்டம் இல்லைன்னு சொன்னால் அங்கீகரிக்க மாட்டாங்க. ரெவரண்ட் இருக்கணும், அதுதான் அவருடைய பின்னணி. ரெவரண்டாக தான் அவன் மதிப்பான். இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஊழியக்காரனால போதும், அங்கே ரெவரண்ட் இருக்கணும். இப்போ என்னாச்சு? ஏய் அவர் ரெவரண்டாமே, என்ன ரெவரண்ட், எந்த அடிப்படையில் ரெவரண்ட்? எத்தனையோ பாஸ்டர்களுக்கு குடும்பத்திலேயும் மதிப்பு கிடையாது, சபையிலேயும் மதிப்பு கிடையாது. பட்டம் என்னன்னா பிஷப், ரெவரண்ட். ஆக இவைகளெல்லாம் என்ன பார்க்குறோன்னா, ஒரு காலத்தில் நீங்கள் பரிகசித்தீர்கள். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் புராதன திருச்சபைக்காரர்களுடைய திருமணங்களெல்லாம் சரமாரியாக திரு பெந்தெகோஸ்தே திருச்சபைகள் விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கோல்டு அள்ளி கட்டிட்டு வர்றாங்க, அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது என்ன பொண்ணு இப்படியா பியூட்டிஷனாக வச்சு அலங்காரம் பண்ணிட்டு வர்றது. இன்றைக்கு பெந்தெகோஸ்தே திருமணங்கள் எப்படி நடைபெறுகிறது, எவ்வளோ பெரிய மேக்கப். இன்றைக்கி எத்தனை பெந்தெகோஸ்தே திருச்சபைகளில் மணப்பெண்ணை அலங்கரித்து மேடையில் விடுறவில்லை, உரிய விதமான மேல் மறைப்போடு இருப்பதற்கான ஒரு சிஸ்டம் இருக்குது. இல்லை, வெளிநாட்டை தழுவி என்ன செய்கிறோம், வெளிநாட்டு நாகரிகத்தை தழுவி அப்படியே வந்து நிற்கிறோம். எங்கே போய்விட்டது பெந்தெகோஸ்தே கொள்கைகள்? எங்கே போய்விட்டது பெந்தெகோஸ்தே கோட்பாடுகள்? எங்கே போய்விட்டது பெந்தெகோஸ்தே சத்தியங்கள்? ஒன்றுதான் புரிகிறது, ஒரு இல்லாத ஒன்றை இருக்கிறது போல காண்பித்து கொண்டிருந்த ஒரு நிலைமைதான் காணப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சாயம் வெளுத்து கொண்டிருக்கிறது, உண்மையில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சபைகளை விட மேம்பட்டவர்கள் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று இன்றைய பெந்தெகோஸ்தே திருச்சபைகளுடைய ஒவ்வொரு செயல்பாடும் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இதை குறித்த ஒரு தெளிவும் ஒரு விழிப்புணர்வும் நமக்கு அவசியமாக இருக்கிறது.